ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட புது புது கிராமத்து சமையலில் இன்றைக்கி இந்த ஆமணக்கு செடியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஆமணக்கு செடி நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. இதை வந்து நான் கொஞ்சம் கிட்டத்தில் பா ஃபோட்டோலாம் பிடிச்சி போட்டிருக்கிறேன். இதை பற்றி எனக்கு தெரிஞ்சது கொஞ்சம் தான் தெரியும், அதை பற்றி போட்டிருக்கேன். இன்னும் நிறைய யூஸ் பண்ணுவோம், இருந்தாலும் இது சொல்லலாமா வேணாமான்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சதை மட்டும் பயன்படுத்தினதை மட்டும் சொல்லியிருக்கிறேன். நாம் அன்றாட வாழ்க்கையில் பயன்படுத்தக்கூடிய விளக்கெண்ணெய் இல்லைன்னா ஆமணக்கு எண்ணெய் அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த எண்ணெய் வந்து இந்த செடியிலேருந்து வர விதைகள் கொண்டு தான் உற்பத்தி ஆகுது. இந்த விதைகள் வந்து நல்லா காஞ்சது, இந்த மாதிரி கொத்து கொத்தாக தான் காய் வைக்கும். இந்த கொலையை வந்துட்டு காஞ்ச வாட்டி அந்த கீழே ஒரு காய் காஞ்சிருக்குதுல்ல, அந்த மாதிரி காயும் போது நாம் அந்த விதைகளெல்லாம் சேகரித்து தான் எண்ணெய் காய வச்சு எண்ணெய் ஆட்டுற மிஷினில் கொடுத்து ஆட்டினோம்னா அது விளக்கெண்ணையாக கிடைக்கும். இது வந்து பல மூலிகை பயன்கள் உள்ளது. நம்ம வயிற்று வலியை சாதாரணமாக வயிற்றில் வயிற்று வலி வலிச்சிச்சுன்னா நம்ம அதை கொஞ்சம் ரெண்டு மூணு சொட்டு தொப்புளில் விட்டோம்னாக்கா நம்மளுக்கு உடனே வயிற்று வலி க்யூர் ஆயிரும். இந்த ஆமணக்குங்கிறது இந்த செடியை தான் சொல்கிறோம். இதே ரோட்டோரங்களில் வேறு மாதிரி இதே மாதிரி இருக்கும், ஆனால் அது இந்த மாதிரி காய் இருக்காது. அது வளவளப்பாக இருக்கும் அந்த மேல் தோல், இது சொர சொரப்பாக இருக்கும். இதுதான் உண்மையான ஆமணக்கு. காஞ்சிருந்த ஒரு காய் பறிச்சுட்டு வந்து நான் இப்படி உடச்சி வச்சுருக்கிறேன். இந்த விதை பாருங்கள், இப்படி தான் இருக்கும். இந்த விதையில வந்து அந்த உள்ளே ஒரு தட்டினோம்னா ஒரு வெள்ளை மாதிரி பருப்பு வரும். அந்த பருப்பு வந்து அந்த காலத்துலேருந்தே இட்லிக்கு போடுறவங்க இட்லி ஊற வைக்கும்போது அந்த அரிசியோட இந்த விதை ஒரு நாலஞ்சு விதை இல்லைன்னா பத்து விதைக்குள்ளே போட்டுவாங்க. இது வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது, ஆரோக்கியமானது. இதனோட பயன்கள் நிறையா சொல்லிகிட்டே போகலாம். இருந்தாலும் நம்மளுக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன பயன்கள்னால் வயிற்று வலிக்கு அதிகமாக தடவுவோம். நம்ம சாப்பாடெல்லாம் அதில் இந்த தோசை அந்த மாதிரி சுடும்போது அந்த எண்ணெயை யூஸ் பண்ணுவோம். இந்த காய் வந்து முத்திருச்சு அப்படின்னா இந்த காய் கா காஞ்சிட்டு இருக்கிறதுல பச்சையாக இருக்கிறது கா காயிற மாதிரி ஆயிடுச்சுன்னா அப்போ தான் முத்திருச்சுன்னு அர்த்தம். அப்போ இந்த கொலையெல்லாம் உடச்சிட்டு வந்து வீட்டில் நல்லா காய வச்சு இதெல்லாம் தட்டி எடுப்பாங்க. இதை எல்லாமே சேகரித்து தான் இந்த எண்ணெய் மண்டிக்கு கொண்டுட்டு போய் ஆட்டிட்டு வந்து ஊற்றுவாங்க. எண்ணெய் வச்சுக்குவாங்க வீட்டுக்கு யூஸ் பண்ணுறதுக்கு. இதை தாளிக்கவும் செய்வாங்க. ஆனால் அந்த மூடியை மூடாமல் தாளிப்பாங்க. திறந்து வச்சு அதை தாளிக்கணும். மூடிட்டோம்னா ஒரு மாதிரி சிக்கு வாசம் மாதிரி வர மாதிரி இருக்கும். அதனால் இது அந்த காலத்தில் இருந்தவங்க இப்போயும் ஒரு சிலர் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இப்போ அதிகமாக யாரும் இது நல் அதிகமாக விளைச்சல் இல்லை. இந்த ஆமணக்கு வந்து விளையிறதில்ல அதிகமாக. இப்போல்லாம் யாரும் அந்த அளவுக்கு விதப்பு செய்கிறதில்ல. இந்த பயன்கள் எல்லாம் நிறையா பயன்கள் இருக்குது, மருத்துவ பயன்கள் அதெல்லாம் நிறையா பயன்படுது. ஆனால் நமக்கு வீட்டு வைத்தியம் மாதிரி ஒன்று ரெண்டு செய்கிறது தான் தெரியும். அப்புறம் இந்த ஆமணக்கு செடியோட இலைகள் இருக்குல்ல, அந்த பெரிய பெரிய இலைகள், இது வந்து வெள்ளாட்டுக்கு அப்போல்லாம் அதை உடச்சிட்டு வந்துட்டு அந்த கீழே ஒரு நாலு இலை பழுக்கும் இல்லையா, அந்த கடைசி ஸ்டேஜில் லாஸ்ட்டாக விழுகிற ஸ்டேஜில் அந்த இலையை மட்டும்தான் உடச்சிட்டு வந்து ஒரு கொத்தாக கட்டி தொங்க விட்டுட்டாங்கன்னா வெள்ளாடு நல்லா மேய்ஞ்சிக்கும். அதை அது வீட்லேயே ஆடு கட்டி விட்டு அது தொங்க விட்ருவாங்க. அது நல்லா சுத்தமாக தின்றும். இந்த இலை வந்து இந்த வெள்ளாடு திங்கிறதுக்கு நல்லா பயன்படும். அந்த ஆடு வச்சுருக்கிறவங்க அப்போல்லாம் இதுக்கு ஆடு நிறையா விதைப்பாங்க. விதைச்சிட்டு இதையவே உடச்சிட்டு வந்து வேறு தீவனம்லாம் எதுவும் அதிகமாக போய்ட்டு மேய்ச்சலோட இதையும் இந்த தலைகளையும் கட்டி தொங்க விட்டுட்டாங்கன்னா அது பாட்டுக்கு சாப்பிட்டுட்டு நல்லா வளரும். ஆடு நிறையா வளர்த்துவாங்க அப்போல்லாம். இப்போல்லாம் இது அதிகமாக இந்த செடிகள் வந்து எப்பயோ நல்லா விதைச்சாலுமே வர்றதில்லை. அந்த பருவநிலை மாற்றம் காரணமாக வர்றதில்லை. எங்கள் ஊர் சைடெல்லாம் இப்போ அதிகம் இல்லை இந்த செடிங்க. அப்புறம் இந்த ஆமணக்கு எண்ணெய், அதாவது இந்த விளக்கெண்ணெய் வந்து உடம்பு சூடாக இருக்கிறவங்க அதிகமாக இந்த தலைக்கு கூட தேய்ப்பாங்க. ஆனால் ரொம்ப அதிகமாக தேய்ச்சிடக்கூடாது, குளிர் காய்ச்சலே வந்துடும். அப்புறம் இன்னொன்று என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கால் அந்த மாதிரி சுளுக்கிருச்சு ஏதோ ஒன்று அந்த மாதிரி இருக்கும்போது அதை போட்டு நீவி விடுவாங்க. இந்த மாதிரியெல்லாம் நிறையா பயன்படுத்துவாங்க கிராமத்து சைட்லேயே ஆகட்டும், இப்போ டவுன்லேயும் பயன்படுத்துகிறாங்க. ஆனால் இருந்தாலும் என்ன நிறையா விஷயத்தில் பயன்படுத்துகிறாங்க. இருந்தாலும் எங்கள் கிராமத்து சைடு இந்த மாதிரி தான் பயன்படுத்துவோம். இந்த ஆட்டுக்கு கட்டுவோன்னு சொல்கிறோம்ல, அந்த இந்த இலைய, இது வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். பழுக்கிற ஸ்டேஜ் இருக்குல்ல, அந்த இலையை தான் கட்டுவோம். இந்த மாதிரி அடுக்கி இந்த தளவில் வந்து இந்த குச்சி மாதிரி வருதுல்ல, அந்த இடத்துல கயிற்றுல போட்டு கட்டி தொங்க விட்ருவாங்க ஆடு திங்கிற மாதிரி. அப்புறம் இன்னொன்று என்னென்னா, இந்த இலையை வந்து நம்ம ஓட்டை இல்லாத இலையா ஒன்று பறித்து இந்த காட்டில எல்லாம் வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது சாப்பாடு கொண்டு வருவாங்கள்ல, இந்த இலையில தான் வச்சு சாப்பாடு நாங்கள் சாப்பிடுவோம். இப்போ அப்போல்லாம் வாழை இலை அதிகமாக இருக்காது. இந்த மேட்டுக்காடு சைடு தான் இந்த வெள்ளாமை அதிகமாக பண்ணுவாங்க, தண்ணி இல்லாத பக்கம். அப்படி இருக்கும்போது நிறைய பிளேட்டெல்லாம் அந்த காலத்தில் தட்டு நிறையா எந்த வீட்லேயுமே இல்லை. இந்த மாதிரி இலைங்களை தான் அவங்க பறித்து சாப்பாடு இதுலேயே வச்சு எத்தனை பேர் இருந்தாலும் அது அத்தனை இலை பறிச்சுட்டு வந்து இதில் சாப்பாடு மத்தியான சாப்பாடோ இல்லை ஏதோ ஒரு சாப்பாடு மொத்தத்தில் கெட்டியாக இருக்கிற சாப்பாடு, கரைச்சி குடிக்கிறதெல்லாம் குடிக்க முடியாது. ஆனால் சாப்பாடாக குழம்போட திங்கிறது இதில் வச்சு தின்னாங்கன்னா இதாக இருக்கும். வாழை இலை இல்லாதப்போ ஒரு இலை ரெண்டு இலை கூட போட்டுக்குவாங்க சாப்பிட்ற அளவுக்கு. இந்த மாதிரி தான் இதெல்லாம் பயன்படுத்தினாங்க. அப்புறம் இந்த செ இந்த வ விளக்கெண்ணெய் பயன்படுத்தி இந்த கர்ப்பிணிங்கெல்லாம் பிரசவத்துக்கு நெருங்குற போது வந்து இதில் ஒரு இந்த எண்ணெய் பயன்படுத்தி முட்டை ஆம்லேட் ஒன்று செஞ்சு தருவாங்க, மிளகுத்தூள் மட்டும் போட்டு. இது வந்து சாப்பிட்டாக்கா நார்மல் டெலிவரி ஆகும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் சொன்ன இந்த தகவல் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா, இது வரைக்கும் இந்த ஆமணக்கு செடியை பற்றி தெரியாதவங்க தெரிஞ்சுக்குவீங்கன்னு சொல்லி தான் போட்டிருக்கிறேன். நான் சொன்ன தகவல் எல்லாம் நல்லா இருந்துச்சுன்னா நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னும் இது மாதிரி இருக்கிற எனக்கு தெரிஞ்ச தகவலை உங்களோட பகிர்ந்துக்கிறேன்.